தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய பெருந்தலைவர் பச்சை தமிழர் ஐயா கு காமராஜருடைய 123வது பிறந்த நாளை ஒட்டி ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சர்ச்சை, எல்லோரும் அதை பற்றி பேசக்கூடிய நிலை. அப்படி அந்த சர்ச்சைக்கு என்ன காரணம் என்று சொன்னால், சென்னையிலே நடந்த ஒரு நிகழ்விலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கல்லூரி கால வாழ்க்கையோடு அவரோடு இணைந்த நெருங்கிய நண்பர் திருச்சி சிவா. திருச்சி சிவாவை எனக்கு நன்கு தெரியும், ஆனால் என்னை அவர் மறந்திருப்பார். 1986ஆம் ஆண்டு திடுமென ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் கிளம்பியது. அப்பொழுது மக்கள் திலகம் மாக்கோரா முதலமைச்சர். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் வாயிலாக கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் நாடெங்கிலும் சாலை மறியல் போராட்டத்துக்கு ஒரு அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்புக்கு முன்பு புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியிலே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரு மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து சிறப்பு பேச்சாளர் 2 பேர், ஒருவர் திருச்சி சிவா, இன்னும் ஒருவர் நான் தான். அப்படி பேசுகிற அந்த கூட்டத்தில் பேசுகிற போது திருச்சி சிவாவுக்கு முன்பு நான் பேசினேன், நிறைவாக அவர் பேசினார். அப்பொழுதே என்னை ஏறக்குறைய 10 நிமிடம் என்னுடைய பேச்சை கேட்டுவிட்டு என் கைகளை இறுக பற்றி கொண்டு, நீங்கள் ஐயா கலைஞர் பக்கம்தான் இருக்க வேண்டும், என்னோடு வாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேருங்கள் என்றெல்லாம் வற்புறுத்தினார். அந்த திருச்சி சிவா அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார் புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதற்கு முன்பு ஒரு தனியாக ஒரு அமைப்பை நடத்தினார். அதற்கு முன்பு புதிய தமிழகத்தில் இருந்த புரட்சி கவிதாசன் என்ற நம்முடைய தம்பி, இன்றைக்கு நம் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் உள்ளவர்தான் புரட்சி கவிதாசன். நெருக்கமான தொடர்பில் இருந்தால் அண்மை காலத்தில் அந்த தொடர்புகள் இல்லை. அந்த புரட்சி கவிதாசன் தான் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை திரட்டினது. ஏனென்றால் பெருந்தலைவர் காமராஜரை பற்றிய சர்ச்சை உருவாகியதே இந்த திருச்சி சிவாதான். அவர் பேசுகிற பொழுது ஒரு தவறான செய்தியை, பெருந்தலைவர் காமராஜரை குறைத்து மதிப்பிடக்கூடிய செய்தி, பொருந்தாத செய்தியை சொன்னார். ஆனால் அவர் சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜரின் இறுதி தருவாயில் ஐயா கலைஞர் அவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பெருந்தலைவர் போய் சந்திக்கிற பொழுது ஐயா கலைஞரின் கைகளை இறுக பற்றி கொண்டு கண்ணீர் வடித்தவாறு, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும், உங்களை நம்பிதான் ஜனநாயகம் இருக்கிறது, தலைக்கிறது, சிறக்கிறது என்று சொன்னதாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டார். ஆனால் இது தொடர்பாக நானும் ஒரு செய்தியை படித்ததாக நினைவு இருக்கிறது. இதை மறைந்த ஐயா கலைஞர் அவர்களே முரசொலியில எழுதிய செய்தி. ஆனால் செய்தியை எடுத்து வைத்திருந்தேன். இந்த வெள்ளத்தில் ஏராளமான என்னுடைய நான் சேகரித்து வைத்திருந்த ஆவணங்கள் தண்ணீரிலே மூழ்கி அழுகி வீணாய் போய்விட்டது. அதில் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. இதே போல காமராஜர் சரித்திரம் எந்த புத்தகத்தையும் புரட்டி புரட்டி பார்த்தேன். இதெல்லாம் 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கியது. அடுத்து பெருந்தலைவர் நல்ல ஐயா பழ நெடுமாறன், இதில் ஏராளமான செய்திகள் இருக்கு. இதையெல்லாம் புரட்டி பார்த்தேன். அதே போல நம்முடைய கோப்பனா அவர்கள் மிக சிறந்த அளவிலே எழுதிய இந்த புத்தகம் காமராஜர் ஒரு சகாப்தம், அரிய செய்திகளை தந்திருக்கக்கூடிய இந்த நூல் எல்லாவற்றையும் புரட்டி புரட்டி பார்த்தேன். கலைஞர் அப்படி எழுதியதை நான் படித்த செய்தியை காணவே இல்லை. ஏனென்று சொன்னால் திருச்சி சிவா அவர்கள் சொன்ன செய்தி அப்படியே தலைகீழ புரட்டி போட்டு சொல்லிவிட்டார். அதற்கு பிறகுதான் மீண்டும் மீண்டும் தேடிய போது அந்த செய்தி உண்மையிலே இந்த புத்தகத்தில் காலையிலே கண்டுபிடித்து எடுத்தேன். தினத்தந்தி வரலாற்று சுவடுகள். இதுல திருச்சி இப்போ இந்த சிவா அவர்கள் சொன்ன செய்தி தொடர்பாக திருச்சி வேலுசாமி அவர்கள் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார், பழ கருப்பையா ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார். அதே போல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பலரும் பல வகையான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஐயா பழ நெடுமாறன் இது வரைக்கும் கருத்து சொல்லலை. அவர் கருத்து சொல்லுவார் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன், ஆனால் சொல்லலை. அதே போல் நம்முடைய வழக்குரைஞர் கே.எஸ். ராதாகிருஷ்ணன் அவர் சில செய்திகளை, ஏன்னா அவரெல்லாம் பெருந்தலைவர் காமராஜரோடு நெருக்கமாக பழகிய தருணங்கள் அவர்களுக்கு உண்டு. ஸ்தாபன காங்கிரஸிலே தலைவர் பழ நெடுமாறனோடு தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸிலே வந்தவர். பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனார். அப்படி நல்ல ஆற்றல் வாய்ந்த மாமனிதர் தான் நம்முடைய வழக்கறிஞர் கே.எஸ். ராதாகிருஷ்ணன். தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக பல்வேறு வழக்குகளை உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் தொடுத்தவர். அவர் ஒரு செய்தியை வெளிப்படுத்தினார். இப்படி எல்லோரும் செய்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான செய்தியை எவரும் வெளிப்படுத்தவில்லை, என் தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் உட்பட. அந்த செய்தி என்னவென்று சொன்னால், கலைஞர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை சந்தித்தது உண்மைதான் கடைசி காலகட்டத்திலே. அதே நேரத்தில் திருச்சி சிவா சொன்ன செய்தி தலைகீழ புரட்டி போட்ட ஒரு புரட்டல் செய்தி. அந்த செய்தி உண்மையான செய்தி என்னவென்று சொன்னால், இதை படிக்கிறேன் கேளுங்கள். காமராஜர் கண்டனம் என்ற தலைப்பிலே இந்த செய்தி வருது. நெருக்கடி நிலை பிறப்பிக்கப்பட்டதை கண்டித்து திருத்தணி பொதுக்கூட்டத்திலே காமராஜர் பேசினார். சரி, பேசட்டும். அதை தொடர்ந்து 1975ஆம் ஆண்டு, அதைத் தொடர்ந்து ஜூலை 4ஆம் தேதி அவரை கருணாநிதியும் நெடுஞ்செழியனும் சந்தித்தார்கள். அவர்களை பார்த்ததும் காமராஜர் கண் கலங்கினார். சரி, இருக்கட்டும். அடுத்துதான் வருகிற செய்தி என்ன செய்தி என்று சொன்னால், ஐயா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி திருச்சி சிவா சொல்றார் என்றால், கலைஞரை பார்த்து கண்கலங்கி கலைஞருடைய கைகளை பற்றி கொண்டு ஜனநாயகத்தை காப்பதற்கு வேறு யாருமே இல்லை, இந்திய விடுதலை போராட்டத்தை நடத்தி இந்திய விடுதலையை வென்றெடுத்த பல தலைவர்கள் எனக்கு இருந்தார். ஜெயபிரகாஷ் நாராயண் இருந்தால், ஆச்சாரிய கிருபாலினி இருந்தார், நம்முடைய மொரார்ஜி தேசாய் இருந்தார், நம்முடைய நீலம் சஞ்சீவி ரெட்டி இருந்தார், அனுமந்தையா இருந்தார், நிஜலிங், இப்படி எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் இருந்தார்கள், வடநாட்டில் இருந்தார்கள். ஆனால் கலைஞர் கருணாநிதி தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும் என்று கண்கலங்கி பெருந்தலைவர் காமராஜர் அவரிடத்தில் இந்திய தேசத்தை ஒப்படைத்தது போல் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு பாருங்க. உண்மை செய்தி ஏதோ இருக்கு பாருங்க. ஐயா கலைஞர் தான் சொல்றார், ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இப்போதே நாங்கள் அனைவரும் ராஜினாமா செய்து விடுகிறோம், இந்தியாவில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்த சர்வாதிகாரத்தை அழிக்க நீங்கள் தலைமையேற்று அணி நடத்துங்கள், உங்கள் பின்னால் நாங்கள் வருகிறோம். சொன்னது கருணாநிதி. கருணாநிதி சொன்னதை தலைவர் காமராஜர் சொன்னதாக நம்முடைய திருச்சி சிவா மேடையில பேச போய் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சர்ச்சை. சரி இருக்கட்டும், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம் என்று மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் கூட்டத்தை கூட்டி சில தீர்மானங்களை போட்டிருக்காங்க. அது வழக்கமாக போடுற தீர்மானம் தான். உப்புக்கு சப்பா 4 தீர்மானத்தை போட்டுருவாங்க. நடக்க போறது ஒன்றுமில்லை. திராவிடத்தால் எதையும் இந்த நாட்டில் ஈட்டம் செய்ய முடியாது, அதாவது சாதிக்க முடியாதது. ஆனால் இந்த திருச்சி சிவாவை ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஒரு சொல் கூட இப்படி நீங்கள் பேசிய தவறு, நான் உங்களை கண்டிக்கிறேன் என்று கண்டிக்கிறார். அப்படி கண்டித்தால் திருச்சி சிவா கழகத்திலிருந்து விலகக்கூடிய அல்லது ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலை உருவாகும். அப்படி உருவானால் கல்லூரி காலத்திலே அவர் என்னென்னலாம் செய்தார் என்கின்ற செய்தியெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு வேண்டாத விளைவை ஏற்படுத்தக்கூடிய நிலை வரும் என்பதனாலே திருச்சி சிவாவை கண்டிக்காமல் பொத்தாம் பொதுவா மறைந்த தலைவர்களை பற்றி யாரும் பேசக்கூடாது, சிக்கலுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கிறோம் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே 1975 திராவிட முன்னேற்ற கழகம் 71 நடந்த சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலே அதுவரைக்கும் வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது, அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு அல்லது சுடுகாடு, ஏதோ ஒன்று முழங்கிக்கிட்டு இருந்தாங்க. பல்வேறு முழக்கங்கள் முன் வச்சாங்க. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி அரசியலில் ஈடுபட்டு 67 ஆட்சியை பிடிக்கிற அந்த நோக்கமே பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர் கைகளை அவர் கைகளுக்கு இருக்கக்கூடிய வலிமைகளை குறைக்க வேண்டும், அரசியலில் அவருடைய ஆளுமையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம்தான். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. அதே போல ஆரியர் பிராமணர்கள் திராவிடர்கள், பார்ப்பனர்கள் திராவிடர்கள், வட இந்தியர்கள் திராவிடர்கள் என்ற போர்வை தானே, என்ற முழக்கம் தானே. அப்படி பார்த்தால் 1967 குடியரசுத் தலைவர் தேர்தல் வருகிற பொழுது காங்கிரஸ் பிளவுபட்டது. அப்படியானால் திராவிட நலம் சார்ந்த ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் பெருந்தலைவர் காமராஜர் பக்கம்தானே நின்றிருக்க வேண்டும். மாறாக இந்திரா காந்தி பக்கம் போய் நின்றார். பெருந்தலைவர் காமராஜர், இந்திரா காந்தி எல்லோரும் சேர்ந்து நீலம் சஞ்சீவ ரெட்டி குடியரசுத் தலைவராக தேர்தலில் பங்கேற்க வைப்பது, போட்டியிட வைப்பது என்று முடிவெடுத்த முடிவை மாற்றி இந்திரா காந்தி வி வி கிரியை நிறுத்துகிறார். நீலம் சஞ்சீவ ரெட்டி திராவிடர், வி வி கிரி பிராமணர். அப்ப பிராமணரா திராவிடரா என்றால் கருணாநிதி யார் பக்கம் நிற்க வேண்டும்? திராவிடர் பக்கம் நிற்க வேண்டும். இந்திரா காந்தி வடநாட்டு பிராமணர், பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டு பச்சை தமிழர். அப்ப தமிழரா வடநாட்டு பிராமணரா என்றால் அந்த அடிப்படையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் யார் பக்கம் நிற்க வேண்டும்? தென்னாட்டு பக்கம் நிற்க வேண்டும், பெருந்தலைவர் காமராஜர் பக்கம் நிற்க வேண்டும், பச்சை தமிழர் பக்கம் நிற்க வேண்டும். ஆனால் மாறாக வடநாட்டு பிராமணரான இந்திரா காந்தி பக்கம் நின்றார். அப்படியானால் என்ன நோக்கம் அவர்களுக்கு? தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலை எந்த தமிழனும் இனி கடந்த காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, எதிர்காலத்திலும் சரி, எந்த தமிழனும் நினைத்து பார்க்க முடியாத உச்சத்தை எட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரை செல்வாக்கற்றவராக மாற்ற வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கமாக இருந்தது. 67 விருதுநகர்ல சொந்த தொகுதியில் பச்சை தமிழரை, பிறமொழி பேசக்கூடிய ஒரு மாணவர் சீனிவாசனை நிறுத்தி, பச்சையா சொல்ல வேண்டுமானால் தெலுங்கர் சீனிவாசன் நிறுத்தி சொந்த தொகுதியிலே பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்து திராவிட முன்னேற்ற கழகம். 1952 திருச்சி வேலுசாமி சொல்லுகிறார், நான் சொல்லல, எனக்கு படித்த நினைவும் இல்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே பெருந்தலைவர் காமராஜர் நிற்கிற பொழுது காங்கிரஸ் கட்சி உட்கட்சி பூசல், ராஜாஜிக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே முட்டல் மோதல்லாம் இருந்தது, கருத்து வேறுபாடு இருந்தது, முரண்பாடு இருந்தது. அதுக்கு காரணம் ராஜாஜி பிராமணர் சமுதாயத்தை சார்ந்தவர், பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர் எளிய குடும்பத்தை சார்ந்தவர், பச்சை தமிழ் குடியை சார்ந்தவர். எனவே ராஜாஜியினுடைய தூண்டுதலின் பேரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடிக்க வேண்டும் என்று ராஜாஜி யாரை நாடுகிறார்? ஈவேராவை நாடுகிறார். தந்தை பெரியார் புகழ்பெற்ற ஒரு தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒரு வேட்பாளரை ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் காமராஜரை எதிர்த்து நிற்க வைத்து காமராஜரை தோற்கடிக்க வேண்டும். திட்டமிடுவது யாரு? ராஜாஜி. ராஜாஜி தனக்கு துணையாக அழைப்பவர் யாரு? ஈவேரா. ஈவேரா யாரு நிறுத்துகிறார்? ஜி.டி. நாயுடு கொண்டு நிறுத்துகிறார். ஜி.டி. நாயுடு ஒரு புகழ்பெற்ற மனிதர், அறிவியல் கண்டுபிடிப்பு அறிஞர்.
அவரை கொண்டு நிறுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், பெருந்தலைவர் காமராஜர் சார்ந்த குடியை சார்ந்த ஒருவரே அவருக்கு போட்டியாக நிறுத்தி அவர் ஏறக்குறைய 56,000 வாக்குகளை பிரிக்கக்கூடிய அளவுக்கு திட்டமிட்டு ராஜாஜியும் ஈவேராவும் சேர்ந்து 52 பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடிக்க முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சி தோல்வியை தழுவியது. பெருந்தலைவர் வெற்றி பெற்றார். 52 எடுத்த திராவிடம் எடுத்த அந்த முயற்சி 67 அவர்களுக்கு கை கொடுத்தது. இந்த நிலையிலே தான் கடைசி கட்டத்தில் 71 யாரோட கூட்டணி? இந்திரா காந்தியோட. 67 குடியரசுத் தலைவர் தேர்தலில் இந்திரா காந்தி கைகளை வலிமைப்படுத்திய கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜர் பக்கம் திரும்பவில்லை. திராவிடரா என்றால் நீலம் சஞ்சீவ ரெட்டி ஆதரிக்க வேண்டிய கருணாநிதி பிராமணர் வி.வி. கிரி ஆதரித்தார். 71 ஓராண்டுக்கு முன்பு ஆட்சியை கவிழ்த்து விட்டு நாடாளுமன்ற தேர்தலை விட்டு, இன்றைக்கு சொல்லுகிறோமல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கு முதல்ல வழிவகுத்ததே இந்த திராவிட மாடல் தான், கலைஞர் மு கருணாநிதி தான். ஓராண்டு இருக்கும்போதே 71 நாடாளுமன்ற தேர்தல் விட்டு அமைச்சரவையை விலகி சட்டப்பேரவை தேர்தல், அண்ணா இறந்த அந்த அனுதாப அலையை பயன்படுத்தி கொண்டு தனக்கு மாபெரும் செல்வாக்கு இருப்பது போல் காட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே 71 இந்திரா காந்தி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது திராவிட நாடு இப்படியெல்லாம் சொன்னவங்க இந்திரா காந்தியோடு கூட்டணி சேர்ந்து பெருந்தலைவர் காமராஜருடைய மக்கள் செல்வாக்கை குறைப்பதற்கு இந்த திராவிட மாடல், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா மு கருணாநிதி என்று அவர் இந்திரா காந்தி பக்கம் போய் பெருந்தலைவர் காமராஜரை வலிமையை குறைத்தார்கள். இந்த நிலையில் 75 அலகாபாத் தீர்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ராஜ் நாராயணன் என்கின்ற ஒருவர் இந்திரா காந்தியை எதிர்த்து போட்டியிடுகிறார். தேர்தல் இந்திரா காந்தி வெற்றி பெற்று செல்லாது என்று ஒரு வழக்கை போட்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கிலே தீர்ப்பு சொல்கிறது, இந்திரா காந்தி அம்மையார் வெற்றி பெற்று செல்லாது என்று. உடனடியாக மிகப்பெரிய, ஏற்கனவே மக்கள் தலைவர் தேச பிதா என்று சொல்லக்கூடிய காந்தியடிகளுக்கு நிகராக நானெல்லாம் அவருடைய செய்திகளை படித்திருக்கிறேன், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை இந்திரா காந்தியினுடைய ஊழலுக்கு எதிராக குமரி முதல் இமயம் வரை கட்டமைத்து வருகிறார். அந்த அமைப்பை சார்ந்த ராஜநாராயணன் வழக்கு போட்டு இந்திரா காந்தி தேர்வு செய்யப்பட்டது, வெற்றி பெற்ற செல்லாது என்று அறிவிப்பு வருகிறது. நெருக்கடி நிலை. இடையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாக உடைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மக்கள் திலகம் மாக்கோரா 42க்கும் மேற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி ஆளுநரிடம் மனு கொடுத்தார், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார், ஒன்றிய அரசுக்கு அனுப்பினார். இந்திரா காந்தி அம்மையார் சர்க்காரிய விசாரணை ஆணையத்தை போட்டார். தனக்கு நெருக்கடி வருகிறது என்று தெரிந்தவுடனே இந்தியா முழுவதும் நெருக்கடி நிலை இந்திரா காந்தி அறிவித்து விட்டார் என்பதனாலே பல பேர் ஆட்சி கவிழ்க்கப்படலாம், ஆட்சியில் இருந்த அத்தனை பேரும் சிறைக்கு செல்ல, ஏற்கனவே 500க்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள்லாம் அன்றைக்கு சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். மு க ஸ்டாலின், ஆற்காடு வீராசாமி, திராவிடர் கழக தலைவராக இருக்கக்கூடிய கி வீரமணி, எங்களுடைய ஐயா பாவலர் பெருஞ்சித்திரனார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதுபெரும் தலைவராக இருந்த ஆசை தம்பி உட்பட 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள், கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். உடனடியாக இவருக்கு ஒரு உதவி தேவைப்பட்டது, பெருந்தலைவர் காமராஜர். அதுதான் இந்த சந்திப்பு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அமைச்சரவையிலிருந்து விலகி உங்கள் பின்னால் வந்து நிற்கிறோம் என்று கருணாநிதி அவர்கள் சொன்னதை தலைவர் காமராஜர் சொன்னதாக மாற்றி சொல்லிதான் இந்த சர்ச்சை. ஜெயபிரகாஷ் நாராயண் வந்தார். பெருந்தலை ஒரே ஒரு செய்தி தான். ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் கட்டிய மக்கள் இயக்கம், ஊழலுக்கு எதிரான இயக்கத்துக்கு, இந்திரா காந்திக்கு எதிரான இயக்கம், இந்திரா காங்கிரசுக்கு எதிரான அந்த இந்தியா முழுமையான மக்கள் இயக்கத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆதரவை கேட்டு தமிழ்நாட்டிற்கு வந்தார். ஐயா பழ நெடுமாறன் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, கோபண்ணாவும் பதிவு பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு வரும்போது பெருந்தலைவர் காமராஜர் நடுவன் தொடர்வண்டி நிலையத்தில் வந்து இறங்குற ஜெயபிரகாஷ் நாராயணை வரவேற்க காங்கிரஸ் தலைவர்களை அனுப்புகிறார். ஆனால் அதற்கு முன்பு முதலமைச்சர் கருணாநிதி அமைச்சர் சகாக்களோடு அங்கு போயிருந்து அவரை வரவேற்கிறார். பிறகு பெருந்தலைவர் காமராஜர் ஜெயபிரகாஷ் நாராயண் சந்திப்பு நடக்கிறது. அப்பொழுது கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இயக்கத்தில் நீங்கள் சேர்க்கக்கூடாது. அதே போல ஜனசங்கம், RSS பின்னணியில் உள்ள ஜனசங்கம், இன்றைய பாசிச பாரதிய ஜனதா கட்சி, அன்றைக்கு ஜனசங்கம், ஜனசங்கத்தையும் இந்த மக்கள் இயக்கத்தில் நீங்கள் இணைக்க கூடாது. திமுக ஊழலுக்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், இந்திரா காந்தியின் ஊழலுக்கு எதிராக நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். இந்திரா காந்தியின் ஊழலுக்கு எதிராக போராடுற நீங்கள், நாங்கள் கருணாநிதி எதிர்த்து திமுக எதிர்த்து ஊழலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய அதே கட்சி நீங்கள் சேர்த்தால் எப்படி நாங்க இருக்க முடியும்? எனவே 2 நிபந்தனைகளை போட்டார். காந்திக்கு நிகரான தலைவர், மக்கள் தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயண் அவருடைய நோக்கம் வென்றது 77இல். அது வேறு. மொரார்ஜி தேசாய் நாட்டினுடைய தலைமை அமைச்சராக வருவதற்கான எல்லா வகையான மக்கள் இயக்கத்தையும் நடத்தி அவர் வெற்றி பெற்றார். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் என்றைக்கு மாறாத நிலை. ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கே நிபந்தனை போட்டார், திமுகவை சேர்க்கக்கூடாது, ஜனசங்கத்தை சேர்க்கக்கூடாது. கடைசி வரைக்கும் அவர் உறுதியாக இருந்தார். ஜெயபிரகாஷ் நாராயணன் எவ்வளவு சொல்லி பார்த்தார், இந்திய அளவில் நம்ம கட்டமைக்கிறோம், எல்லா அமைப்பையும் ஒரு கூட்டமைப்புகளை கொண்டு வருவோம், ஜனதா கட்சியின் பின்னால் வந்தது, ஒரு கூட்டமைப்புகளை கொண்டு வருகிறோம், இதுல மாநில அளவில் உள்ள அரசியலை நாம் இதை பார்க்க வேண்டியதில்லை என்றெல்லாம் சொல்லி பார்த்தார். பெருந்தலைவர் காமராஜர் லஞ்ச லாவண்ய ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் திமுக அரசுக்கு எதிராக, மு கருணாநிதிக்கு எதிராக. அவர் கட்சியிலிருந்து விலகிய எம்ஜி ராமச்சந்திரனும் ஊழல் புகாரை கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தில் திமுகவை சேர்ப்பது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதேபோல் நாட்டில் மதவெறியை தூண்டிவிட்டு இந்திய ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கி இந்தியாவை இந்துத்துவ நாடாக மாற்றுவதற்கு கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து வருகின்ற RSS அரசியல் அமைப்பான ஜனசங்கத்தை சேர்க்கக்கூடாது. இந்த நிபந்தனைகளை ஜெயபிரகாஷ் நாராயண் ஏற்கவில்லை, பெருந்தலைவர் காமராஜரும் ஒப்புக்கொள்ளவில்லை. ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்குமான இந்த நெருக்கமான தொடர்புகளே முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை மையப்படுத்தி ஊழல்வாதியான கருணாநிதியை நீங்கள் சேர்க்காதீர்கள் என்று சொன்ன பெருந்தலைவர் காமராஜர் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு கருணாநிதி கிட்ட கையை பிடித்து கண்ணீர் வடித்தார் என்று திருச்சி சிவா சொன்னால் இது எவ்வளவு பெரிய இட்டு கதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருக்கும் கருணாநிதிக்கும் இடையிலே நடந்த செய்தி தலைகளை புரட்டி போட்டு சொன்னார். எந்த தலைவரும் சொல்லல. நான் படித்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த செய்தி, அருமையான செய்தி கிடைத்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, இப்படித்தான் சிக்கல் இல்லாத சிக்கல்களை ஊதி பெரிதாக்கி பேசு பொருளாக்கி உண்மையான மொழி இன நாட்டு நலன் சார்ந்த அரசியல் சார்ந்த உரிமை நலன் சார்ந்த செய்திகளை திசை திருப்பி விடுவது இந்த திராவிட மாடலின் கொள்கை கோட்பாடாக இருக்கிறது. அதையெல்லாம் முறியடித்துதான் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்று அந்த இலக்கை நோக்கி தமிழ் தேசியர்களாகிய நாம் தமிழ்நாட்டிலும் சரி உலக நாடுகளிலும் சரி அனைவர் வாருங்கள், பயணிப்போம். நன்றி, வணக்கம்.